ஆனந்த வணக்கம். குருஜி, எப்போ பார்த்தாலும் என் வீட்டில் என்னை ஏளனமாகவே பேசிகிட்டு இருக்காங்க, கேவலமாகவே பேசிகிட்டு இருக்காங்க, எதுக்கு எடுத்தாலும் கிண்டலும் கேலியாகவே நடக்குதுங்க குருஜி, எனக்கு ஏதோ ஒரு தன்னம்பிக்கையை சொல்லுங்க அப்படின்னு தஞ்சாவூர்லேருந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. அவர்களுக்காகவும் உங்களுக்காகவும் இந்த பதிவு. உங்களை யாராவது ஏளனமாக பேசுகிறாங்களா? என்ன பேசுகிறாங்க, என்ன பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. நான் அதை எப்படி கடந்து போகிறேன் அப்படிங்கிறத தான் அந்த சகோதரிக்கும் இந்த சகோதர சகோதரிக்கும் பதிவு செய்ய இருக்கின்ற என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கு ஒரு கதையோடு சொன்னால் தான் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஒரு ஆலமர விதை மண்ணில் விழுகுது. அதுக்கு பக்கத்தில் ஒரு காளான் முளைக்குது. காளான் முளைச்ச உடனே அந்த ஆலமர விதையை பார்த்து கிண்டலும் கேலியும் ஏளனம் பண்ணுது. என்னடா விழுந்துட்டே ஒன்றுமே நகரலையே, நான் வளர்ந்துட்டேன் பாரு, துளிர் விட்டுட்டேன் பாருங்குது. இன்னும் 2 நாள் கழிச்சு இங்கே பாரு நான் பெருசாகிட்டேன் பாரு, இன்னும் 2 நாள் கழிச்சு இங்கே பாரு நான் முழுசாக வளர்ந்துட்டேன் பாரு, நீ இன்னும் ஒரு துளியும் கூட வளரவில்லையே அப்படின்னு அந்த காளான் கேட்டுச்சு. எதுவுமே பேசலை அந்த ஆலமர விதை. ஆனால் ஒரு சில மாதங்களில் ஆலமர விதை கொஞ்சமாக துளிர் விட்டுச்சு. ஒரு சில மாதங்கள், அடுத்த சில மாதங்களில் இன்னும் கொஞ்சம் பெருசாச்சு. சில வருடங்களில் மிக பெரும் விஸ்வரூபமாய் எந்திரிச்சு நின்றுச்சு. ஆனால் அந்த கேலியும் கிண்டலும் பண்ண இத்துணூண்டு தம்மா தூண்டு புளிக்கூண்டு காளான் கண்ணுக்கே தெரியாத இடத்துல காணாம போச்சு. ஆலமரம் ஆண்டு கொண்டிருக்கின்றது. அதுபோலதான் நம்ம நம்ம வாழ்க்கையில் செயல்களை செய்யும்போது நம்ம குடும்பத்தார்களால், நண்பர்களால், நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்தால் நம்மளை ஏளனமும் கேலியும் கிண்டலும் அவமானமும் படுத்தி கொண்டே இருப்பார்கள். நான் இப்போ தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு 4 வீடியோவாவது மக்களை நம்பிக்கைப்படுத்துவதற்கு, தெய்வீக விஷயத்தை தொடர்பு கொள்வதற்கு பதிவு செய்கிறேன். இப்போவும் கேவலமாகவும் கிண்டலாகவும் நிறைய பேர் பேசுகிறாங்க. ஏன் பேசுகிறாங்கன்னு அவனுக்கும் தெரியாது. பட் நான் அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா அவர்கள் காளான், நான் ஆலமரம். அதுபோல தான் உங்களை யாராவது ஏதாவது அவமானப்படுத்தினா, ஏளனப்படுத்தினா, நான் ஆலமரம் ஆளுவதற்காக பிறந்திருக்கின்றேன், ஆண்டாண்டுக்கு தொடர்ந்து வளருவேன், இந்த சிறு சிறு சினுங்கல்களை எல்லாம் பார்த்து நான் பயப்பட மாட்டேன் என்று உங்களுக்குள்ள நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக நம்ம கூட அதிகமாக இருக்கிறவங்க தான் நம்மளை அதிகமாக ஒதுக்குவாங்க. பரவாயில்லை, ஒரு நாள் நிரூபிக்கும் போது அது அத்தனையும் காணாமல் போகும். அந்த ஒரு நாள் நிரூபிக்கிறதுக்காகவே ஒவ்வொரு நாளும் நமக்கு நடக்கக்கூடிய அவமானங்களையும் ஏளனங்களையும் கேவலங்களையும் பொறுத்து கொண்டே இருங்கள். ஒவ்வொன்றுக்கும் போய் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ரோட்டில் கார் போகும்போது நாய் துரத்தும்ல, அதுபோல் ஆகிடுவோம்.
நான் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் நிறைய பேர்த்துக்கு நல்லதை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும் நம்ம குபேரபீடம் சார்பாக. நம்மளை புதுசாக பார்க்குறவன் நிறைய பேர் எவ்வளவு எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக தொடர்ந்து பேசுகிறாங்க. சமீபத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்களோட என்னை வந்து ரொம்ப ஏளனப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. என்னத்தை போய்கிட்டே இருக்கிறீங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, என்னத்தை அப்படின்னாங்க. என்னத்தை அப்படிங்கிறது என் எண்ணத்தில் இருக்கின்றது. நான் எதை நோக்கி செல்கின்றேன் என்று என்னை இயக்கும் என் குருநாதர்களும் எனது குலதெய்வமும் குபேரரும் இதை வெளிப்படுத்துவார்கள். நான் எங்கிருந்து எங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். எங்கிருந்து எங்கே போகிறேன் அப்படிங்கிறது என்னை வழிநடத்தக்கூடிய இறைவனுக்கு தெரியும். ஆதலால் இந்த சிறு சிறு சலனங்களை, சிணுங்கல்களை பார்த்து பயப்படக்கூடாது, அவமானப்படக்கூடாது. ஓகேங்களா சகோதரி? ஓகேங்களா சகோதரர்களே? உங்களுக்கும் அதுதான். ஏளனப்படாதீர்கள். ஏளனப்படுவதை பார்த்து பயந்து நிற்காதீர்கள். தொடர்ந்து முன்னேறுங்கள். 2025ஆம் ஆண்டு நம் ஆண்டு என்று செயல்படுங்கள். ஒரு நாளிலா ஒரு நாள் ஆலமரமாய் எழுந்து நின்றீர்கள் என்றாலே போதும், நமது வளர்ச்சி, நமது முன்னேற்றம், நமது வெற்றி அவர்களுக்கு பாடம் புகட்டட்டும். நாம் எதுவும் சொல்லவே வேண்டாம். சொல்லாமல் செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்க. பிடிக்கும் இந்த விஷயம்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து என் கூட தொடர்பிலேயே இருங்க. உங்களை ஆலமரம் போல் வெற்றி பெற வைக்கின்றேன். வாழ்க.